அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய காணொளியில் அகராதி என்ற சொல்லிற்கான தமிழ்ச் சொல்லாக அகர வரிசை என்ற ஒரு சொல்லை பார்த்தோம். மேலும் ஒரு சொல்லாக, வழக்கத்திலுள்ள ஒரு சொல்லாக அகர முதலி என்ற ஒரு சொல் பயன்பாட்டில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொளிக்கு செல்வோம் வாருங்கள். இந்தியா முழுக்க இன்று பரவலாக ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடிய செய்திகளுள் ஒன்று வாக்கு திருட்டு என்பதாகும். இமயம் முதல் குமரி வரை உள்ள அரசியல் தலைவர்கள் தங்களுடைய பரப்புரைகளிலே மேற்கொள்ளக்கூடிய செய்திகளுள் முதன்மையான ஒன்று, மக்களே வாக்கு திருட்டு நடைபெறுகிறது, உஷாராக இருங்கள் என்பதாகும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இரண்டு சொற்கள் இந்த சொற்றொடரிலே அமைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். நாம் அரசியல் பேசப்போவதில்லை. அரசியல் குறித்த விரிவான ஒரு காணொளியை பின்னர் வழங்க இருக்கின்றோம். ஏனென்றால் என்னுடைய வாழ்விலே கடந்த சில நாள்களுக்கு முன்பாக என்னுடைய வாக்கையும் திருடிவிட்டார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். அது குறித்த விரிவான காணொளியை பின்னர் வழங்குகின்றோம். இப்பொழுது நாம் அந்த வாக்கு என்ற சொல்லையும் உஷார் என்ற சொல்லையும் குறித்த செய்திகளை காண்போம் வாருங்கள். வாக்களித்தேன், உங்கள் வாக்கு எங்களுக்கே, அவன் வாக்குறுதி மீறமாட்டான், நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன். இவ்வாறு பல்வேறு இடங்களில் நாம் இந்த வாக்கு என்ற சொல்லை நாம் சொற்றொடர்களிலே பயன்படுத்தி வந்திருக்கிறோம். அவ்வாறு இருக்க வாக்கு என்ற சொல் எவ்வாறு தமிழ் இல்லாமல் போயிருக்கும்? பிறகு வாக்கு என்ற சொல்லிற்கான பொருள் என்னவாகத்தான் இருக்கும்? வாக்கு என்ற சொல் உறுதி, சொல், மொழி என்ற பொருளிலே வழக்கத்தில் உள்ளது. ஆம், மொழி, சொல், உறுதி இவை மூன்றும் தமிழ்ச் சொல்லாய் இருக்க எவ்வாறு வாக்கு என்ற சொல் பெரும்பான்மையான பயன்பாட்டிலே உள்ளே புகுந்திருக்கும் என்பதை அறிவீரா? இனியேனும் வாக்கு என்ற சொல்லிற்கு மாற்றாக மொழி, சொல், உறுதி என்ற இந்த தமிழ்ச் சொற்களை நாம் பயன்படுத்துவோம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் உஷார் என்பதாகும். நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும், திருடர்கள் நடமாட்டம் மிகுதியாக இருக்கின்றது, நீங்கள் உஷாராக இருங்கள். நிறைய இடங்களிலே உஷார் உஷார் என்ற இந்த சொல்லை பயன்படுத்துவதை நாம் பார்த்திருக்கின்றோம். உஷார் என்ற அந்த சொல்லிற்கான தமிழ்ச் சொற்களாக கவனம், விழிப்புணர்வு, எச்சரிக்கை இந்த சொற்களை பரிந்துரைக்கின்றனர்.
நாம் கவனம் என்ற சொல்லையும் விழிப்புணர்வு என்ற சொல்லையும் மிகுதியாக பயன்படுத்தியிருப்போம். அவையெல்லாம் தூய தமிழ்ச் சொற்கள். ஆம், பின்னர் எச்சரிக்கை என்ற சொல். எச்சரிக்கை என்ற சொல் தமிழிலிருந்து திளைத்த மொழியாகிய தெலுங்கிலிருந்து பிறந்த ஒன்று என்று தமிழறிஞர்கள் கூறுகின்றனர். பொதுவாக கை என்று முடியக்கூடிய சொற்கள் எல்லாமே தெலுங்கிலிருந்து வந்திருக்கலாம் என்ற கூற்று தமிழ் அறிஞர்களிடையே நிலவி வருகிறது. குறிப்பாக வேடிக்கை, வாடிக்கை, பண்டிகை இது போன்ற சொற்களை கூறலாம். நண்பர்களே, இன்று இரண்டு சொற்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஒன்று வாக்கு, மற்றொன்று உஷார். இந்த இரண்டு சொற்களையும் நாம் வாழ்விலே பயன்படுத்தக்கூடிய சூழல் வருகின்ற பொழுது நாம் தாய்மொழியாம் தமிழை எண்ணி பார்த்து வாக்கு என்ற சொல்லிற்கு மாற்றாக உறுதி, சொல், மொழி என்ற சொற்களையும், உஷார் என்ற சொல்லிற்கு மாற்றாக கவனம், விழிப்புணர்வு, எச்சரிக்கை போன்ற சொற்களையும் பயன்படுத்துவோம் என்று கூறி இன்றைய காணொளியை நிறைவு செய்கின்றோம். மேலும் அடுத்த ஒரு காணொளியில் காண்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.